ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நான் லஞ்சுக்கு முடக்காத்தான் கீரையை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. உடம்பு வலி, கையுங்கால் வலிக்கெல்லாம், முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. எலும்புகளுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அந்த கீரையை வச்சு சூப்பு, சட்னி இந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். நான் ஒரு குழம்பு செய்யலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஒரு குழம்பு. அதுக்காக நம்ம 2 கொத்து முடக்காத்தான் கீரையை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். ஃபேன் அடுப்பில் வச்சு ஒரு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பூண்டு, 10 பல் பூண்டு போட்டு வணக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு 2 தக்காளி வந்து நார்மல் சைஸ், மினிமம் சைஸ் தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கிறேன். ஒரு 10 மிளகு போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக அந்த தக்காளி வணங்குறதுக்கு அளவாக உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். சாஃப்டாக வணங்கட்டும் தக்காளி. வணங்க விட்டு நமக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முடக்காத்தான் கீரையை போட்டு அது நல்லா சுருண்டு நல்லா வரட்டும், வணங்கி வரட்டும். வணங்கி வர விட்டு மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கை அளவு போட்டால் போதுங்க மல்லித்தழை. அதை போட்டு அதுவும் நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வணங்க விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைனாலும் வெறும் மிளகாத்தூளை போட்டுட்டு மல்லித்தூள் 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கிறேன். அது ஒரு நிமிஷம் வணங்கினா போதும், ரொம்ப வணங்க வேண்டாம். கலந்து விட்டுட்டு அதை வச்சிடலாம். அதை ஆறட்டும். அப்புறம் அரைச்சி குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் காய் தாளிக்கிறதுக்காக, முட்டைக்கோஸ் தாளிக்கிறதுக்காக ஆயில் விட்டுருக்கிறேன். கடுகு, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு முட்டைக்கோஸை எடுத்து கொட்டி வணக்கி விட்டுறலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க நான். கொஞ்சம் மிளகா வந்து சும்மா ஒரு மிளகா போட்டேன். அதனால் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான். போட்டு நல்லா மூடி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா நல்லா வணங்கிடும். வணங்க விட்டு தேங்காய் துருவல் போட்டு எடுத்து அப்படியே பாத்திரத்தில் வச்சுட்டு அதே வடை சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு கடுகு போட்டிருக்கிறேன். மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கிட்டு நான் சுக்குட்டி கீரை சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த சைடில் வந்து நம்ம ஆறிடுச்சுங்க. நம்ம வணக்கி வச்சுருந்த பொருளெல்லாம் ஆறிடுச்சு. அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து புளி வந்து ஒரு லெமன் சைஸு புளி வந்து எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அதுவும் கோடை ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த கீரை ரெடி ஆயிடுச்சு. கீரையை எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு அதே வடை சட்டியில் வந்து ஆயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் விடணுங்க. நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் வந்து ஒரு 10 வெந்தயம் மாட்ட வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு கடுகு போட்டு பொரிய விட்டு ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு 5-6 பல் பூண்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நல்லா கண்ணாடி பதம் வர விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கீரை இதையை எடுத்து கலவையை எடுத்து உள்ளே கொட்டிடலாம். கொட்டிட்டு தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிற டம்ளர் ஒரு டம்ளரில் நல்லா மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். உப்பு நான் வந்து குழம்புக்கு தேவையான அளவு போட்டிருக்கிறேன். அப்போ வந்து தக்காளிக்கு மட்டும்தான் கொஞ்சமாக போட்டோம். அதனால் இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு திருப்பி இன்னொரு டம்ளர் நல்லா தண்ணி வச்சுட்டு நல்லா 1/2 லிட்டர் ஆகிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணுங்க. தண்ணி சேர்த்து நல்லா 20 நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்க விட்டுட்டு வெல்லம் வந்து ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.